நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்கள் பிரச்சனை ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? இப்போது ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றியது, சரிங்களா? அது வந்து சரியில்லைன்னு நம்ம வந்து ஒரு சொல்ல முடியாது. பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது. ஏன் வருது? ஒன்று வந்து இந்த ஐடி ஃபீல்டுனால வருது. சரி, அதை விடுங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்ததாக ஜாதக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ பொண்ணு வீட்டு சைடில் எடுத்துக்கோங்க, ஒரு பையனை பார்க்குறீங்க. என்ன பண்ணுறீங்க? பையனுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்த்து கல்யாணத்துக்கு பண்ணி சரி, நடக்குமா? விளங்குமா? நத்திங். ஃபஸ்ட்டு வந்து அந்த பையனுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் புரிதல் இருக்கா? ஜோதிடத்தில் சேர்க்கை இருக்கா? வசிய பொருத்தங்கள் இருக்கா? பையன் அப்பா அம்மா சொல்கிறபடி கேட்குறானா? இது அப்போ என்ன, பையனுக்கும் அப்பா அம்மாவுக்கும் பொருத்தம் ஃபஸ்ட்டு இருக்கும். இரண்டாவது என்ன, பொண்ணு பூந்த வீட்டுக்கு போகிறா இல்லையா? பையனுக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் இருந்தால் ஒரு புண்ணாக்கும் நடக்காது. மாமனார் மாமியாருக்கும் அவனுக்கும் இந்த பொண்ணுக்கும் பொருத்தம் இருக்கணும். அப்போ தான் இந்த மாந்திரீகம் மந்திரம் தந்திரம் எதுவும் பண்ண தேவை இருக்காது. அதை தெரிஞ்சுக்குங்க. சும்மா வந்து 5 பொருத்தம் இருக்குது, 7 பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, அவன் கொடுமை, இவன் கொடுமைன்னா எங்கே போய் நிற்கிறது? அப்புறம் கடைசியாக மாந்திரத்தில் வந்து வரும், ஐயோ என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, என் மாமியார் மாமனார் கொடுமையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க, புருஷனோட கொடுமையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து எந்த ஒரு ஜோதிடரும் சொல்கிறது கிடையாது, எந்த ஒரு ஃபேமிலியும் சொல்கிறது கிடையாது. நான் சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை. இப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாந்திரிகம் மந்திரம் தந்திரங்கள் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நடக்குமா நடக்காத? ஏற்கனவே வந்து எந்த பொருத்தமும் இல்லாமல் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, அவனுக்கும் உங்களுக்கும் பொருத்தம் தான் பண்ணுறது. அவங்க அப்பனா அம்மாவுக்கு அவன் சொல்கிறபடி கேட்குறது, அப்புறம் நீ சொல்கிறபடி அவன் போய் கேட்க போகிறேன். ரைட், நன்றி, வணக்கம். கன்சிடர் பண்ணுவோம், சரியா? இல்லைன்னா வாங்க, சரி பண்ணிக்கலாம். வேற என்ன, கடைசிக்கு நம்ம தானே.